Hi friends, welcome to Jai abi style. இந்த தப்பு நம்ம எல்லாருமே எல்லார் வீட்லேயுமே நம்ம பண்ணியிருப்போம். அதாவது குழம்போ இல்லை பாலோ அடுப்பில் வச்சுட்டு நம்ம டிவி பார்க்க வந்துடுவோம், இல்லை ஃபோன் பேச வந்துடுவோம். கண்டிப்பாக நம்ம மறந்துடுவோம். நிறைய வீட்டில் இது நடக்காத வீடே இருக்காது. அப்படி தான் நான் வந்து நேற்று வந்து வீடியோ வந்து எடிட்டிங் பண்ணிட்டு இருக்கும்போது சாம்பார் வந்து சூடு பண்ணுறதுக்காக அடுப்பில் வச்சுட்டு நான் போயிட்டேன். ஒன் ஹவர் போய் பார்க்கவே இல்லை. நல்லா பாத்திரம் நல்லா அடிப்பிடிச்சி காஞ்சி தீஞ்சு போயிடுச்சு. இதை பார்த்தோன்னே ஒரே மலைப்பாயிடுச்சு. வீட்டில் திட்டுவாங்கன்னு ஒன்று, இன்னொன்று எப்பட்றா இதை நம்ம க்ளீன் பண்ணி துலக்கி எடுக்கிறது, அதே எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகிடுச்சு ஒரு நிமிஷம். சரி என்ன பண்ணுறது, துலக்கிறது ஆகணுமே, வேறு வழி இல்லைன்னு சொல்லிட்டு என்ன பண்ண, அடுத்து ஃபஸ்ட்டு வந்து சாதா பச்சை தண்ணியில் வந்து இது மாதிரி வந்து ரஃப்பாக வந்து வாஷ் பண்ணிக்கிட்டேன். எந்த அளவுக்கு போகுது தெரிஞ்சுக்கிறதுக்காக ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணேன். அப்புறம் ஓரளவுக்கு அந்த கொஞ்சமாக அந்த குழம்பு மேலாக்க இருந்துச்சு இல்லையா, அது மட்டும் நல்லா போச்சு. அதுக்கப்புறம் அடியில் நல்லா ஸ்ட்ராங்காக போய் இது சிமெண்ட்டு எப்படி ஸ்ட்ராங்காக செட் ஆகிடும் அதை மாதிரி செட் ஆகிட்டு இருந்தது அந்த பாத்திரத்தில். என்னடா எப்படி இதை க்ளீன் பண்ணி எடுக்கிறது, இது எப்படி நம்ம அந்த பாத்திரத்தை வந்து இப்போ பழையபடி எப்படி கொண்டு வரதுன்னு அதே மைண்டில் ஓடிட்டு இருந்தது எனக்கு. கண்டிப்பாக இதே மாதிரி உங்கள் எல்லார் வீட்லையும் நீங்கள் மறந்துருப்பீங்க ஏதாவது. கண்டிப்பாக இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி செஞ்சீங்கன்னா உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் திட்டு வாங்குறது மிச்சமாகும். நெக்ஸ்ட் டைம் மறக்காதீங்க. நான் பண்ண தப்பு நீங்கள் செய்யாதீங்க. அப்படி நீங்கள் தப்பு சரி நம்மள அறியாமல் தான் தப்பு செய்வோம் இல்லையா, அதை மாதிரி நீங்கள் ஆயிடுச்சுன்னா இது வந்து ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதில்லை. ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம். இங்கே பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணேன். சும்மா வா ரப்பாக வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்க்ரப்பில் வந்து பாத்திரம் தேய்க்கிற சோப்பு போட்டு நான் தேய்ச்சேன். அந்த மேலே இருந்துச்சு இல்லையா, அதில் மட்டும்தான் கொஞ்சமாக போச்சு, உள்ளே கொஞ்சம் கூட போகவே இல்லை. நானும் அவ்வளோவா தேய்ச்சி பார்த்தேன், போகலை. அந்த மேலே இருந்துச்சு இல்லையா அந்த வாய்ப்பகுதி, அங்கே மட்டும் கொஞ்சம் போச்சு. சாதாரணமாக தேய்ச்சி போய் இடத்துல மீதி இடத்துலாம் அப்படியே போகவே இல்லை. இன்றைக்கி இதை நம்ம க்ளீன் பண்ணியே ஆகணும் அப்புறம் நான் சேலஞ்ச் எடுத்துக்கிட்டேன். சரி இதை பண்ணி ஆகணும், எப்போ எப்படியாவது நம்ம இதை டிப்ஸாக எடுத்து நம்ம வந்து நம்ம சப்ஸ்கிரைப் நம்ம ஷேர் பண்ணலாம் எனக்கு தோணுச்சு உங்ககிட்ட. அதனால தான் வந்து இங்கே பாருங்கள், என்னால் முடிஞ்ச அளவுக்கு தேய்ச்சேன், அது போகவே இல்லை. சரி நம்ம இதுக்கெல்லாம் ஐடியா பண்ணலாம்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் ஏற்கனவே நிறைய வாட்டி நான் பார்த்துருக்குறேன். அம்மா வீட்டில் தீஞ்சு போயிடுச்சுன்னா அம்மா இப்படி தான் பண்ணுவாங்க. அதே மாதிரி அவங்கள கேட்டு நான் அதே மெத்தட்லேயே நான் பண்ணேன். ஃபஸ்ட்டு வந்து அந்த டேப்பை தண்ணி கொஞ்சம் பிடிச்சிக்கிட்டேன். அந்த கிணத்துல ஒரு முக்கால் அளவு தண்ணி நான் பிடிச்சிக்கிட்டேன். நிறையலாம் நம்ம தண்ணி எடுத்துக்கக்கூடாது, ஏன்னா பொங்கி வரும்போது கீழே பொங்கி வரும். அதனால் வந்து ஒரு முக்கால் அளவு தண்ணி வச்சுக்கிட்டேன். அடுப்பு நல்லா பற்ற வச்சுக்கிட்டேன். நல்லா தண்ணி ஹீட் ஆகட்டும். ஓரளவு ஹீட் ஆகுது பாருங்கள். அதுக்கப்புறம் ஒரு ஒன்றரை மூடி வந்து வினிகர் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு ஒன்றரை ஸ்பூன் வந்து சர்ஃப் எக்ஸல் பவுட்ரு கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். உங்கள்கிட்ட எந்த பிராண்ட் தான் போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து ஆப்ப சோடா போட்டுக்கிட்டேன். இதெல்லாம் போட்டோடனே நல்லா தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு, நுர கட்டி.
அந்த நல்லா நான் பொங்கின உடனே ஸ்பூன் எடுத்து நல்லா கிளறி விட்டேன். அதுக்கப்புறம் நல்லா பொங்கி வந்து அடுப்பு நின்று போயிடுச்சு. அதுக்கப்புறம் திரும்ப நான் வந்து அடுப்பு மறுபடியும் பற்ற வச்சுக்கிட்டேன். பற்ற வச்சு ஸ்லோ பண்ணிக்கிட்டேன் அடுப்பை. அதுக்கப்புறம் ஏன் நம்ம சில பேர் என்ன பண்ணுவாங்க, தண்ணி சூடாச்சுன்னு ஆஃப் பண்ணிவிடுவாங்க. அப்படி நீங்கள் ஆஃப் பண்ணிங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து அந்த ரொம்ப தேய்க்க வேண்டியது வரும். நீங்கள் ஈஸியாக நீங்கள் தேய்க்கவே வேண்டாம். இந்த கொதிக்க வச்சு நீங்கள் கீழே ஊற்றி சும்மா ஸ்பூனில் பண்ணவே உங்களுக்கு நல்லா க்ளீன் ஆகிடும். அந்த மெத்தட் நம்ம இன்றைக்கி செஞ்சு காமிக்க போகிறேன். அதனால் வந்து தண்ணி நல்லா வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வைங்க. கொதிக்க வைக்கும்போது அந்த அந்த ஸ்பூனை ஒன்று எடுத்துக்கோங்க. அது நல்லா நீங்கள் க கிண்டி கிண்டி விட்டிங்கன்னா ஓரளவுக்கு மேலே இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் வந்துடும். இங்கே பாருங்கள், நல்லா மிதந்து வருது. அந்த கொதிக்கும் போதே நல்லா நீங்கள் உத்து பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த படப்படையாக அந்த பிளாக்கர்ஸில் எல்லாம் நல்லா வருது பாருங்கள், எல்லாமே அந்த கறியெல்லாம். அதுக்கப்புறம் அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்ச உடனே நம்ம என்ன பண்ணிடணும், அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். இங்கே பாருங்கள், நல்லா ஒரு கொதிச்ச உடனே அடுப்பை நான் ஆஃப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் தட்டு ஒன்று போட்டு நம்ம மூடி வச்சிட்டோன்னா நம்மளுக்கு வந்து அந்த சூடுலேயே நல்லா நல்லா அந்த அடியை நல்லா செட் ஆகிருந்துச்சு இல்லையா அந்த கறி, அது எல்லாமே வந்து நல்லா நம்மளுக்கு வந்து ஈஸியான முறையில் நம்மளுக்கு வெளியே வந்துடும். இது நம்ம வந்து கொதிக்க வச்சோன்னே நீங்கள் வந்து கீழே ஊற்றிட்டு உடனே நீங்கள் தேய்ச்சிங்கன்னா அது போகாது, ரொம்ப கஷ்டப்பட வேண்டியது வரும், கை வலிக்க தேய்க்க வேண்டியது வரும், பாத்திரம் கீறல் விழும். அதனால் நான் சொல்கிற மெத்தட் நீங்கள் பண்ணி பாருங்கள். நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். திரும்ப தட்டு போட்டு மூடி வச்சுட்டேன். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்க, கிட்ட போகாதீங்க. பத்து நிமிஷம் அப்படியே விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கே பாருங்கள், நல்லா வந்து தண்ணி கொஞ்சம் ஆறி இருக்கும். ஆனால் சூடெல்லாம் இருக்கும்போது தேய்ச்சா உங்களுக்கு நல்லா போகும். ஓரளவுக்கு கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருந்தால் போதும். திரும்ப நான் ஒரு வாட்டி இந்த ஸ்பூனில் நல்லா கெ கிண்டி விட்டுக்கிட்டேன். அப்போயே ஓரளவுக்கு அந்த கிண்டும் போது கொஞ்சம் கொஞ்சம் போச்சு பாருங்கள், ஒரு பத்து பர்சன்டேஜ் போச்சு. திரும்ப இந்த தண்ணியை வந்து வேறு ஒரு பாத்திரத்தில் நான் மாற்றிக்கிட்டேன். பாருங்கள், கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா வந்து போயிருக்கு பாருங்கள். இப்போ நான் என்ன எடுத்தேன், ஸ்பூன் எடுத்து லைட்டாக இப்படி தாங்க தேய்ச்சேன். அது எல்லாமே நல்லா வந்து சீக்கிரமாக இங்கே பாருங்கள், நான் ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் தேய்க்கல. ஜஸ்ட் அந்த கரண்டி இப்படி நான் இப்படி பண்ணோன்னே எல்லாமே நல்லா வந்துடுச்சு. இதே மாதிரி நீங்கள் பால் பாத்திரம் இல்லை ப நம்ம எதாவது பாகு எடுக்கும்போது தீஞ்சு போயிடும் இல்லையா, அது எல்லாமே இதே மெத்தடில் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப வந்து நீங்கள் சப்போஸ் நீங்கள் தெரியாமல் தீ வச்சுட்டா கூட அது ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணிடலாம். ஆனால் அதுக்காக தீ வச்சிடாதீங்க. இந்த இதை வந்து நீங்கள் ஒரு பிளேட்டில் மாற்றிக்கோங்க, இல்லை சிங்கில் நீங்கள் போட்டிங்கன்னா அடப்பு வந்துடும். நான் ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கிட்டேன். அது திரும்ப கொஞ்சம் பேலன்ஸ் இருந்துச்சு, அதையும் நான் வந்து ஸ்பூனில் நம்ம அதெல்லாம் சுரண்டி எடுத்துக்கிட்டேன். ரொம்ப ஈஸியாக வந்துச்சு, ரொம்ப கஷ்டப்படலாம் இல்லை. நான் சாதாரணமாக தான் தேய்ச்சி விட்டேன். நான் வீடியோ ஸ்பீடு வச்சதுனால உங்களுக்கு நான் வந்து ரொம்ப ஹார்டாக தேய்க்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து பத்து நிமிஷம் வீடியோ ஆயிடுச்சு. நான் சுருக்கி வந்து உங்களுக்கு நான் ஏழு நிமிஷத்துக்கு கொண்டு வந்திருக்கேன். ஆனால் ஸ்பீடு வச்சதுனால உங்களுக்கு அப்படி தெரியும். திரும்ப வாங்க, நான் அந்த ஸ்பூன்லேயே அந்த ஓரளவுக்கு நல்லா நைன்ட்டி பர்சன்டேஜ் போயிடுச்சு பாருங்கள். கொதிக்க வச்சும் போது போயிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம வந்து நம்ம பாத்திரம் தேய்க்கிற நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதை போட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம விம் லிக்விட் நான் எடுத்துக்கிட்டேன், கொஞ்சமாக தான் சேர்த்துக்கிட்டேன். ஸ்டீல் நார் ஒன்று ரொம்ப பழசாக ஒன்று இருந்துச்சு, அதை வச்சு நல்லா தேய்ச்சிக்கிட்டேன். உள்ளே நல்லா தேய்க்க தேய்க்க நல்லா அந்த கறி அந்த ஃபுல்லாகவே அடி பாட்டம் எல்லாமே நல்லா க்ளீனாக பளிச்சுன்னு போயிடுச்சு. ஒரே வாட்டி தான் போட்டு தேய்ச்சேன். நல்லா பாருங்கள், ஓரளவுக்கு உங்களுக்கு தேய்க்கும் போது தெரியும் அந்த நுரெல்லாம் வந்து கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள், கருப்பாக இருக்குது பாருங்கள்.
சாதாரணமாக நான் கையில் பிடிச்சிட்டு தான் தேய்ச்சேன் பாருங்கள். நல்லா வந்து க்ளீனாகிடுச்சு. இந்த ர நான் வந்து ரசம் தான் அடிக்கடி நம்ம இதில் வைப்போம் அந்த பாத்திரத்தில். டெய்லி ரசம் வைக்கிறதுனால இந்த கிணத்தோட அடிப்பாடத்தில் கொஞ்சம் கருப்பாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து டேரெக்டாக நம்ம அடுப்பில் வைக்கிறோம் இல்லையா, கேஸ் அடுப்பில். அதனால் இன்றைக்கி கொஞ்சம் வச்சதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே கொஞ்சம் கருப்பாயிடுச்சு. நான் வச்சு எக்ஸ்ட்ரா வச்சது கொஞ்சம் ஓரளவுக்கு தேஞ்சு போயிடுச்சு. ஆனால் ஏற்கனவே நம்ம டெய்லி ரசம் வைக்கிறதுனால அந்த ஏற்கனவே இடையில கொஞ்சம் கருப்பாக தான் இருந்துச்சு, அது மட்டும் அப்படியே இருந்துச்சு. அது நாளையில் அதுவும் நான் போயிடும். இங்கே பாருங்கள், நல்லா தேய்ச்சி நான் கழுவிட்டேன். நான் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கறியாச்சு சொன்னேன் இல்லையா, திரும்பவும் லிக்விட் மேலே ஊற்றிக்கிட்டேன். ஊற்றி அந்த ஸ்டீல் நாரை போட்டு நான் மறுபடியும் தேய்க்க ஆரம்பித்தேன். தேய்க்கிறது அதுவும் ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் போயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் தீஞ்சு போயிடுச்சுன்னா அந்த பாத்திரத்தை தூக்கி போடாதீங்க. இந்த மாதிரி ஈஸியாக நீங்கள் வந்து ஈஸியாக நீங்கள் பண்ணி வினிகர் வினி உங்கள் வீட்டில் வினிகர் இல்லைன்னா நீங்கள் லெமன் கூட நீங்கள் போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா க்ளீனாக ஆகிடுச்சு எல்லாமே. பாத்திரம் பாருங்கள், ஏற்கனவே எப்படி இருந்துச்சு பல பலன்னு புதுசாக அதே மாதிரியே இருக்குது பாருங்கள். ரொம்ப சூப்பராகிடுச்சு. நம்மளுக்கு வந்து இதுக்கு முன்னே எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் தப்பு செய்யாதீங்க. தப்பு செஞ்சிட்டாலும் உங்களுக்கு தெரியாமல் நம்ம தவறு நடக்கிறது சகஜம்தான். இது மாதிரி ஆயிடுச்சுன்னா இது மாதிரி நீங்கள் பால் பாத்திரத்தையோ இல்லை சாம்பார் வச்சோ தீஞ்சு போயிடுச்சுன்னா இதை மாதிரி நீங்கள் சீக்கிரமாக வந்து குயிக்காக வந்து நம்ம க்ளீன் பண்ணிடலாம். இது ஒரு ப்ரஷ் பின்ன நம்ம இது போட்டுடலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்க வீட்டில் இது மாதிரி ஆயிருந்துச்சுன்னா இந்த வீடியோ அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோ நம்ம பார்க்கலாம். அதுவரை உங்களுக்கு விடைபெறுவது tata, bye bye, Jai abi style.